Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான என்னென்ன ஆவணங்கள் தேவை, ஸோ அந்த புதிய விண்ணப்பம் எப்போ வழங்கப்படலாம், இது மாதிரியான முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் துவங்கப்பட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் குடும்பத் தலைவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருது. தமிழக அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அறிவித்தப்ப கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் தகுதியுடைய ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த நிலையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செயல்படுத்தப்பட்டப்ப விண்ணப்ப பதிவு செய்ய தவறிய மகளிர் மீண்டும் விண்ணப்பிக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு எப்போ வழங்கப்படும் அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த விண்ணப்பங்கள் விரைவில் வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற செய்தியும் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பிக்க தவறிய மகளிர் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால் புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னும், அதே மாதிரி இந்த இடைப்பட்ட காலத்தில் புதிதாக திருமணமான மகளிர் அவங்க வந்து ஏற்கனவே ஒரு குடும்ப அட்டையில் அவங்களுடைய பெயர் இணைக்கப்பட்டு இருந்திருக்கும். அதற்கு பின்னால் அவங்க திருமணமாகி அவங்க பெயரில் அவங்க புதிய குடும்ப அட்டை விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்ப அட்டையின் அடிப்படையிலையும் அவங்க புதிதாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டப்ப ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், கார்ப்பரேஷன் ஊழியர்கள், அவர்களுடைய மனைவிகள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஆனால் இப்போது அவர்களுக்கும் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பிக்க தவறிய மகளிராக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிதாக குடும்ப அட்டை உங்களுக்கு திருமணமாகி அதன் அடிப்படையில் புதிய குடும்ப அட்டை பெற்ற குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், கார்ப்பரேஷன் ஊழியர்கள் அது மாதிரியான திட்டத்தில் நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, விரைவில் உங்களுக்கான இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்ட விண்ணப்ப பதிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குறிப்பாக நீங்கள் வந்து உங்கள் பெயரில் உங்களுக்கு குடும்ப அட்டை மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு இது வந்து தயார் நிலையில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அந்த அறிவிப்பு வெளியாகிற பட்சத்தில் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து உங்கள் பெயரில் குடும்ப அட்டை மற்றும் ஆதார் எண்ணுடன் வங்கி கணக்கு இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு இருந்தது அப்படின்னா அதன் அடிப்படையில் ரொம்ப எளிதாக விண்ணப்பிக்கலாம்.
ஸோ விரைவில் நமக்கு இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வர இருக்கிறதுனால அதற்கு பின்னால் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படலாம். ஸோ நீங்கள் இந்த மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்க விரும்புகிற மகளிராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப அட்டை மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு இதை நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தில் நீங்களும் புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.